குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். இந்த மூன்றாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. குரு வந்து பொன்னார் மேனியன் என்று அழைக்கப்படுகிறார். அப்போ என்ன ஆகும்னா தங்கம் வாங்கக்கூடிய யோகம். ஒரு சொத்து வச்சிருக்கோம், முன்னாடி பாதை மட்டும் விட மாட்டேங்கிறாரு, அவர் விட்டாருன்னா எங்களுக்கு அந்த வீடு கட்டிடுவேன். இந்த மாதிரி அண்ணா தம்பிகளுக்குள்ள வர சண்டைகள் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிடும். அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆயிருப்பாங்க, அவர்களுக்கெல்லாம் மீண்டும் எந்தெந்த நாடுகளுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் குரு பகவான் சக்ஸஸ் பண்ணி தருவார். பெரிய கண்ட்ரிக்கெல்லாம் போவாங்க, அமெரிக்கா மாதிரியா. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம், கிரிப்டோ கரன்சி மாதிரி.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குரு அதிச்சாரம்னா என்ன அப்படின்னா, இப்போ அடுத்த வருஷம் மே மாதம் தான் ஆக்சுவலாக குரு பயிற்சி நடக்கணும். இந்த வருஷம் குரு வந்து எங்கே வந்திருக்காருன்னா உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்திருக்கார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போக வேண்டியதுன்னா 2026 மே தான். பட் ஆனால் அதிச்சாரம்னா என்னென்னா அதுக்கு ஒரு முன்னோட்டமாக ஒரு 40 நாட்கள் மட்டும், அதாவது இந்த அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்குமான ஒரு 40 நாள் மட்டும் அவர் முன்னோட்டமாக வருகிறார். அதுதான் நம்ம அதிச்சாரம்னு சொல்கிறோம். இதுவும் அடுத்த வருஷம் நடக்க போகிற குரு பயிற்சி பலன்களும் ஒன்று தான். அந்த குரு பயிற்சியில் என்ன பண்ணுவாரோ அது 1 இயரில் பண்ணுறதை இந்த 1 மந்தில் பண்ண போகிறார். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். ரிஷபம், மிதுனம், கடகம். கடகங்கிறது மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. குரு பகவான் ரிஷபராசிக்கு எட்டுக்குடையவர். எட்டுக்குடையவர் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். இது விபரீத ராஜயோகத்தை தருகிறது. அது என்ன விபரீத ராஜயோகம்? 3, 6, 8, 12 கூடியவர்கள் தங்களுக்குள் தாங்கள் மறைந்தால் அதற்கு பேர் விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும் போது என்ன ஆகும்னா குரு வந்து பொன்னார் மேனியன் என்று அழைக்கப்படுகிறார். அப்போ என்ன ஆகும்னா தங்கம் வாங்கக்கூடிய யோகம்.
ஓ, விற்கிற விலையில
விற்கிற இந்த விலையிலேயே வாங்குவாங்க அவங்க. ரிஷபராசிக்காரர்கள் எப்படியாவது தங்கம் வாங்குவாங்க, அல்லது அடமானம் வச்ச தங்க நகையை மீட்டுவாங்க.
சூப்பர்.
எப்படியாவது பணம் வந்து போனஸ் வந்து அது வந்து இது வந்து ஏதாவது சேமித்து வச்ச காசு வச்சு தங்க நகையை மீட்டுவாங்க. இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சும்மாவே நடக்கும். அப்போது நகையை மீட்டுக்கொண்ட யோகங்கள் ஏற்படுகிறது. எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது, மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம். நான் எப்பயே சொன்னேன், ஸ்தான பலன். அமர்ந்த ஒரு சக்தியாலே உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா சகோதர பாவத்தினால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், சகோதரர்களுடைய அன்பு ஆதரவு. இப்போது எங்கள் அண்ணா இருக்கார் சார், ஒரு சொத்து வச்சுருக்கோம், முன்னாடி பாதை மட்டும் விட மாட்டேங்கிறாரு, அவர் விட்டாருன்னா எங்களுக்கு அந்த வீடு கட்டிடுவேன்.
ம்
இந்த மாதிரி அண்ணா தம்பிகளுக்குள்ளே வர சண்டைகள் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். மூன்றாம் இடம் என்பது தைரியம், மனசில் ஒரு தைரியம், வாழ்வரமா சாவரமானே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னா மனக்குழப்பங்கள், டிப்ரெஷன்லாம் சரியாகி யோகங்கள் கிடைப்பதற்கான அனுகூலமான நேரம். இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாய் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிடும். அதேமாதிரி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் ஆகிருப்பாங்க, அவர்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கான திருமணம், மறுமணம் ரெண்டுமே இந்த குரு பகவானுடைய பார்வையால் நடக்கும்.
ம்
சில பேர் பார்த்தீங்கன்னா காதல் மின்னலே, அந்த காதல் ஓகே ஆகிறதுக்கான நேரம், இதெல்லாம் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்க. சில பேர் ஃபாரின் போவாங்க, கனடா போகணும் சார், அமெரிக்கா போகணும் சார், ஆப்பிரிக்கா போகணும் சார், எல்லாம் எந்தெந்த நாடுகளுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் குரு பகவான் சக்ஸஸ் பண்ணி தருவார். பெரிய அர்த்த காரியம், பெரிய உடம்பு பெருசு குருவுக்கு, அதனால் பெரிய கண்ட்ரிக்கெல்லாம் போவாங்க. அமெரிக்கா மாதிரியா, ஆப்பிரிக்கா மாதிரி பெரிய பெரிய கண்ட்ரிஸ்க்கெல்லாம் அவங்க போவாங்க, அதெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டு வர்த்தகங்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். முந்திரிக்காய் நாங்கள் வந்து முந்திரி பருப்பு ஏற்றுமதி பண்ணுறோம் சார், நாங்கள் வந்து மிளகு ஏற்றுமதி பண்ணுறோம், கிராம்பு ஏற்றுமதி பண்ணுறோம் போன்ற இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுவதற்கெல்லாம் மிக நல்ல நேரம். அதே நேரத்தில் குரு பகவான் வந்து உங்களுக்கு இவர்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இவர்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது லக்கு, நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். கிரிப்டோ கரன்சி மாதிரி ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அது ரிட்டர்ன்ஸ் வருமா அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை சார்ந்தது, அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். அதே நேரத்தில் இந்த குரு பகவானுடைய பார்வையால் 11ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு. ஸோ ஒரு தொழில் பண்ணியிருக்கோம், அந்த தொழிலை அந்த ஸ்தாபனத்தை விஸ்தாரணம் பண்ணலாமா, வேறு வேறு ஸ்தாபனங்கள் கட்டலாமா, ஒரு கடை மாதிரி இன்னொரு கடை பண்ணலாமா, அதே ஃப்ரான்ச்சைஸ் 2-3 ஃப்ரான்ச்சைஸ் வாங்கி நடத்தலாமா போன்ற விஷயங்கள்லாம் பெரிய பிக் ஸ்கேல், பட் ஆனால் அதை நடத்தினா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் போன்ற ஐடியாலஜி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைம் ஒர்க் அவுட் ஆகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் பெருகப் போகிறது, வெளிநாடு செல்ல போகிறார்கள், திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது, முக்கியமாக தங்கம் வாங்க போகிறாங்க. தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க. இந்த மாதிரி.
ஸோ ரிஷபத்துக்கு சரியான ஜாக்பாட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தங்கம் விற்கிற விலைக்கு.
ஆமாம், நிச்சயம். என்னால் இந்த குரு அதிச்சார பயிற்சி வருகிறது, சிறப்போடு இருக்கு.
நீங்க வந்து ரொம்ப தெளிவா இந்த அதிசார குரு பயிற்சி பத்தி சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
Music.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.